எவ்வளோ தைரியம் இருந்தா Dhoni யை பத்தி தப்பா பேசுவீங்க, இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா தெரியல. இப்படி தாங்க Nithesh reddy யை பார்த்து Dhoni ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த ஐபிஎல் சீசன்ல Nithesh reddy வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்காண்டி விளையாண்டு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இந்த ஐபிஎல் சீசன் ஃபுல்லாவே நல்ல பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து மொத்தம் முந்நூற்றி மூணு ரன் வந்து எடுத்தாரு. பவுலிங்லேயும் வந்து பட்டையை கிளப்பி மூணு விக்கெட் வந்து எடுத்திருந்தாரு. இப்படி இருக்கிற சமயத்துல தான் Nithesh reddy வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Dhoni விராட் கோலி ரெண்டு பேரை கம்பேர் பண்ணும்போது Dhoni க்கு வந்து நிறைய திறமை இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா விராட் கோலி கிட்ட இருக்கிற டெக்னிக் வந்து Dhoni கிட்ட வந்து இல்ல, இதுதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி Nithesh reddy சொன்னதா நிறைய தகவல் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை வந்து பார்த்தவொடனே Dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னப்பா இன்னைக்கு வந்த பிளேயர் நீங்க, நீங்க போய் Dhoni யை பத்தி தப்பா பேசுறீங்களா, அது என்ன சொல்றீங்க, விராட் கோலியை விட Dhoni வந்து அவ்வளோ ஒன்றும் நல்ல பிளேயர் இல்ல, விராட் கோலி தான் பெஸ்ட்னு சொல்றீங்க, இதெல்லாம் வந்து தப்பு இல்லையா, இதே மாதிரி பேசிட்டு இருந்தீங்க அவ்வளோதான் பார்த்துக்கோங்க, ஏன் இந்த மாதிரி Dhoni யை பத்தி பேசுறீங்க, Dhoni யை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி Dhoni ரசிகர்கள் எல்லாருமே கருத்துக்களை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் Nithesh reddy என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, இதை பத்தி விளக்கம் கொடுத்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. அதுல என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, நானும் Dhoni ரசிகர் தான்ப்பா, நான் Dhoni யை பத்தி அப்படி தப்பாலாம் வந்து பேசல, என்கிட்ட இன்டர்வியூல ஒரு கொஸ்டின் வந்து கேட்டாங்க, ஒரு போட்டியை வந்து வின் பண்றதுக்கு திறமை முக்கியமா இல்ல நம்மளோட மனநலம் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்டாங்க. இதுக்கு நான் உடனே வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா திறமை மட்டும் இருந்தா பத்தாது, நம்மளோட மனநலமும் நல்லா வந்து இருக்கணும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் வந்து Dhoni. ஏன்னா அவரோட மைண்ட் செட் வந்து எப்பயுமே ரொம்ப நல்லா இருக்கும், இதனால வந்து பல மேட்சஸை வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காருன்னு சொல்லி நான் இந்த மாதிரி அவரோட மைண்ட் செட்டை தான் வந்து பாராட்டி வந்து சொன்னேன். உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இன்டர்வியூ வந்து பாதி பாதியாக கட் பண்ணி நான் Dhoni யை பற்றி இப்படி பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எடிட் பண்ணி வந்து போட்டுட்டாங்க. நான் உண்மையிலே Dhoni யை பற்றி அந்த மாதிரிலாம் பேசவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விளக்கம் வந்து கொடுத்துருக்காரு. இப்போ இந்த ஒரு விஷயம் தாங்க சோசியல் மீடியால பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ Nithesh reddy கொடுத்த விளக்கத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன வந்து தெரியுது, அவர் தெளிவாக தான் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் இதை திரிச்சு வந்து யாரோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத மட்டும் தெளிவாக வந்து புரியுதுங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன வந்து தோணுதுன்னா, ஏதாவது ஒரு பிளேயர் வந்து Dhoni பேரை எடுத்தா கூட அந்த பிளேயர் வந்து கவனமாக வந்து பேசணும். அவங்க பாட்டுக்கு இந்த மாதிரி வந்து பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய சர்ச்சையில வந்து சிக்கிடுவாங்க. Dhoni ரசிகர்கள் வந்து அந்த பிளேயரை சும்மாவே விட மாட்டாங்க. நீங்க எப்படி இப்படி சொல்லலாம், நீங்க பெரிய பிளேயரா, நீங்க அப்படியா இப்படியான்னு சொல்லி இந்த மாதிரி அந்த பிளேயரை வந்து வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இந்த ஒரு விஷயத்த வந்து மற்ற பிளேயர்ஸ் வந்து கத்துக்கணும். Dhoni யை பத்தி பெருமையாவே பேசினா கூட கொஞ்சம் பார்த்து தான் வந்து பேசணும். ஏன்னா அவங்க முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, பின்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. பாதியில இருக்க விஷயத்த வந்து கட் பண்ணி முன்னாடி பின்னாடி ரெண்டையுமே வந்து எடிட் பண்ணி கோத்து இந்த மாதிரி வந்து வீடியோஸ் வந்து ஷேர் பண்ண வந்து ஆரம்பிச்சிருவாங்க. இதனால பெரிய பரபரப்பு வந்து கிளம்பிரும். அதனால Dhoni யை பத்தி பேசணும் அப்படின்னா கொஞ்சம் கவனமா வந்து பேசணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Nithesh reddy சொன்ன இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.